அப்புறம் பண்ணலாங்க, இப்போ எதுவும் வேண்டாம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஒரு அற்புதமான திட்டம் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை ஒவ்வொரு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடங்கி வைக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிறிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆக அந்த வழியிலே இந்த தினம் இந்த நிகழ்ச்சியிலே மாவட்ட ஆட்சியர்கள் திரு அருண்குமார் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அவர்களே இந்த நேரத்தை நான் குறிப்பிட்டு, அதே போன்று சப் கலெக்டர் சாகிதா பர்வீன் அவர்களே, உதவி திட்ட அலுவலர் சரவணன் அவர்களே, அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற வீடியோ அவர்களே, அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நான் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த திட்டம் என்பது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லை. ஆக தமிழ்நாட்டில் தான் இன்றைய தினம் மகளிர் உரிமை தொகை, காலை சிற்றுண்டி விரிவாக்க திட்டங்கள், அதே போன்று புதுமை பெண் திட்டங்கள், இப்படி பற்பதமான திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்டு மக்கள் பயன்பட்டதற்கு இன்று உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இங்கே குறிப்பிட்டு பேசினீர்கள், இங்கே 15 துறைகள் சார்பாக ஒரு ஸ்டால் அருமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆக இந்த ஏற்பாடு என்பது பொதுமக்கள் வருகை தருகின்ற பொழுது ஒரு பணியை உள்ளே நுழைகிறோம், இது நடக்கும் நடக்காது என்பது தெரியும். இவ்வளவு ஒரு அற்புதமாக ஒவ்வொரு இடத்திலையும் ஒரு ஒரு துறையினுடைய அதிகாரிகளை அமர வைத்து அவர்களுக்கு இந்த மனுக்களை கொடுத்து அதன் மீது இணையதளத்தில் பதிவு செய்து இதற்கு என்ன வழிமுறைகள் இருக்கின்றது செய்யலாம் என்பதை அறிந்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு அற்புதமான திட்டம் மக்களுடன் முதல்வர் திட்டம். ஆக நிறைய பேருக்கு பட்டா கிடைக்கல, முதியோர் உதவித்தொகை கிடைக்கல, நியாய விலை கடையில் எங்களுக்கு நாங்கள் எங்கள் ரேஷன் கார்டை இல்லை இடமாற்றம் செய்வது, மின்சாரத்துறையில் இந்த மாதிரி வந்து நீண்ட நாள் எனக்கு கிடைக்கல, மின்சாரத்துறை எனக்கு கரண்ட் கொடுக்கல, அப்போ பெயர் மாற்றம் பண்ணுறது, விலாசம் மாற்றம் பண்ணுறது, அதே மாதிரி வருவாய்த்துறையில் இருக்கின்ற பகுதிகளில் பட்டாக்களிலே பெயர் மாற்றம் உள்ளது. ஆக இப்படி பல்வேறுபட்ட துறைகளிலே இங்கே நாங்கள் ஸ்டால் அமையாக அமைக்கப்பட்டது. ஆக இந்த ஊராட்சி ஒன்றியத்தில் மிக அற்புதமாக இந்த அமைப்பை உருவாக்கி தந்த அத்தனை நமது சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த நிறைய பேர் வந்திருக்குங்க தாய்மார்கள்லாம். இதுல நிறைய பேர் எதுக்கு வந்திருக்குங்கன்னா, மகளிர் உரிமை தொகை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்றதுக்காக வந்திருக்கு.
பட்டா கிடைக்கல அப்படின்றதுனால மெயினாக வந்து இந்த ரெண்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்துட்டு இதை தீர்ப்பதற்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர்கள் இன்றைய தினம் ஒரு பொதுமக்கள் நம்முடைய திட்ட அலுவலர், உதவி திட்ட அலுவலர் சொன்னது, சரவணன் அவர்கள் சொன்னது போல, இங்கே இருந்து செங்கல்பட்டுக்கு போனால் எவ்வளவு ரூபாய் செலவாகும், ஒரு நாள் முழுக்க போய் வரணும், அங்கே அதிகாரி பார்க்க முடியுமோ முடியாதோ அப்படி ஒரு ஏக்கம் வரும். இது இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பார்க்கணும்னா இங்கிருந்து அவ்வளவு தூரம் 40 கிலோமீட்டர் போகணும். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த பகுதிக்கே அதிகாரிகளை வரவழைத்து இந்த மனுக்களை பெற்று அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த அளவுக்கு இங்கே ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து இந்த நாடு முழுக்க ஒவ்வொரு 234 சட்டமன்ற தொகுதியும் மக்களுடன் முதல்வர் திட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று மாலை கூட பல்லாவரத்திலே உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டம் மக்கள் மனுக்களை பெற இருக்கின்றார்கள். மாவட்ட ஆட்சியரும் நானும் மனுக்களை பெற இருக்கின்றோம். ஆக இதை குறிப்பிடுவதற்கு காரணம், எந்த நோக்கத்திற்காக நீங்கள் வருகை தந்திருக்கின்றோம், அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக தான் இந்த அரசு இருக்கின்றது. இந்த அரசு, தமிழ்நாடு அரசு பல்வேறு வகையில பல்வேறு பணிகள், நான் ஏற்கனவே நிறைய ரோடு கிட்டத்தட்ட ஒரு 8-9 கோடிக்கு ரோடு போட்டேன். இன்னும் ஒரு மாதத்துக்கு பிறகு இந்த பகுதியிலே 12 கோடிக்கு புதிய மழைநீர் கால்வாய்கள் கட்டப்பட இருக்கின்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நான் அந்த மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள இருந்தேன். எல்லா காலும் மேக்சிமம் கட்ட போறேன். அது மட்டும் இல்லை, தாம்பரம் மாநகராட்சி சேர்க்கப்பட இருக்கிறது. தாம்பரம் மாநகராட்சி சேர்க்கப்பட்ட பின்னால் பாதாள சாக்கடைகள், குடிநீர் திட்டங்கள், சாலை விரிவாக்கங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் நடைபெறும். ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் தனி கவனம் செலுத்துகின்ற காரணத்தினால் தான் எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு காரணம் மக்களை தேடி நாங்கள் செல்கின்றோம். மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தான் இந்த அரசு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த அரசு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் உங்கள் குறைகளை எங்களிடத்திலே தெரிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடிக்கடி சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதிக்கு வருவது.